உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதை காலத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறத பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நான் ரெண்டு மூணு வாட்டி திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் எப்படி பார்த்தீங்க அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் காவேரியோட காஸ்டியூம் என்னவா இருக்கும்? ஏன்னா விஜயோடது ஆல்ரெடி வந்துருச்சு, சித்தியோடது, தாத்தாவோடது எல்லாமே வந்து பார்த்துட்டோம். ஸோ காவேரி என்ன காஸ்டியூமில் இருப்பாங்க? சாரீ தான் இருப்பாங்க. பட் அந்த சாரீ எப்படி இருக்கும், அந்த சாரீ லுக்கில் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க ரொம்பவும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ ஃபைனலி அந்த அந்த சாரீ ரிவீல் ஆச்சு இல்லையா? ஸோ அந்த சாரீ வந்துட்டு அந்த நவராத்திரி திருவிழாவில் வந்துட்டு காவேரி கட்டியிருந்த அந்த சாரீ அந்த மாதிரி தான் இருக்குது. பட் ப்ளவுஸ் மட்டும் வேறு போட்டிருக்காங்க போல இருக்கு. எனிவேஸ் அவங்க இறங்கி வரும்போது விஜய் வந்துட்டு அப்படியே மெஸ்மரைஸ் ஆகி நிற்கிறாரு. காவேரியை பார்க்கும்போது பார்க்கும்போது நம்மளுக்கே அழகாக தானே இருந்தது. அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்தாங்க. அந்த ஜவுரி முடியெல்லாம் வச்சு பின்னி லாங் ஹேர் வச்சு பூவெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கே ரொம்பவும் அழகாக இருந்தாங்க. ஸோ பாட்டி சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஒரு பொண்ணு மாதிரி இருக்கணும் அப்படிங்கும்போது ஸோ அவ்வளோ ஒரு பொண்ணையும் தாண்டி ஒரு தேவதை மாதிரி இன்றைக்கி இருந்தாங்கன்னே சொல்லலாம். ஓகே, பட் இன்னும் இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது கங்கா ஓரளவு இதாகிட்டாங்க. இப்போ காவேரியை பற்றி தான் அம்மா கவலைப்பட்டுட்டே இருந்தாங்க இல்லையா, சாரதாம்மா. ஸோ அதையும் தாண்டி இப்போது காவேரிக்கு வந்து எல்லாமே படிப்படியாக நல்லபடியாகவே எல்லாமே நடக்குது, பாட்டியும் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க ஒரு சந்தோஷத்தில் இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய கவலை என்ன அப்படின்னா யமுனாவோட லைஃப். ஸோ அந்த யமுனாவோட லைஃப் வந்துட்டு அவங்க எப்படி வந்துட்டு நிவின் கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சு அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழக போகிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த ப்ரெடிக்ஷனில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதையும் தாண்டி இப்போது இந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு வரும்போதுமே பார்த்தா ரெண்டு பேரும் ஓரளவு கொஞ்சம் மேட்சிங் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி பிங்க் காம்பினேஷன்லேயும் நிவின் போட்டிருக்கிறது ஒரு மெரூன்லேயும் இருக்குது. அப்படிங்கும்போது ஸோ பார்க்குறதுக்கு ஓரளவு மேட்சிங்காக இருந்த மாதிரி தான் இருந்தது. டக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப மைனூட்டாக கவனிச்சா தான் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? ஸோ அதை வச்சு என்ன ப்ரெடிக்ஷன் போகுது எப்படி, ஏன்னா இனிமேல் வரப்போகிறது அவர் வந்து டிவோர்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவங்களுக்கும் ஒரு கதைக்களம் வரணும் இல்லையா? இருக்க இருக்க யமுனா கிட்டேயும் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரிய தான் ஆரம்பிக்குது. அதையுமே நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு சாரதாமாவே அவங்க எல்லாருக்குமே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி மறுநாள் காவேரிக்கு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னும் போதே மறுநாள் காலையில் அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஸோ கிளம்பி வெளியே வரும்போதுமே பார்த்தா யமுனா வந்துட்டு இந்த கலர் சாரியில் வந்திருக்காங்க. நிவன் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் வரும்போதுமே பார்த்துட்டு யமுனாக்கு வந்துட்டு பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன யமுனா சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, இல்லைங்க ஓரளவு மேட்சிங் ஆகுதுல்ல நம்மளோட ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ என்ன பேசுகிற நீ, பிங்க்கில் இருக்க, நான் வந்துட்டு ஒரு மெரூனில் இருக்கேன், எப்படி இதுக்கு மேட்சிங் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆசைக்கு கூட சொல்ல விட மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே எனக்கு இந்த கலரில் ட்ரெஸ் இல்லை, இருந்தால் கூட இப்போ நான் மாற்றிட்டு வந்துடுவேன், ஓகே கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஸோ அங்கே போனதுமே விஜய் வந்துட்டு அந்த ஹரிபரியில் இருந்தாலும் நிவனை பார்த்துறாரு. பார்த்துட்டு ஏய் நிவன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஸோ உள்ளார போயிட்டுமே அங்கே நிவின் போயிட்டு தாத்தா கிட்ட பேசும்போதும் சரி, விஜய் கிட்ட, பாட்டி கிட்ட, இதெல்லாம் தாண்டி சாரதாமா கிட்ட அவர் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் அவங்க அப்படியே நின்று அப்படியே ரசிச்சுட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு கங்கா வந்துட்டு இப்படி நோண்டி விடுறாங்க. ஏய் என்னடி அப்படிங்கிறாங்க. ம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு வந்துட்டு அவங்க அந்த நிவினை வந்துட்டு அவங்க ஒரு ரசிச்சுக்கிட்டே அந்த சைட் அடிக்கிறத புருஷனை அப்படிங்கிறத வந்துட்டு அந்த லவ் அப்படிங்கிறது அவங்களோட கண்ணில் ரொம்பவும் வெளி வருது. ஸோ ஏற்கனவே வந்து நிவன் சொன்னதுபடி நீ வந்துட்டு உன்னோட இதில் ஃபோக்கஸ் பண்ண, நல்லபடியாக படி, எந்த பணம் வந்தாலும் அந்த பணம் எனக்கு வேண்டாம், அதை நீயே வச்சுக்கோ, எங்கள் அம்மா கொடுக்குறதே நான் வேணான்னு சொல்லிட்டேன், நீ கொண்டு வரதை எனக்கு எதுக்கு, நான் என்னோட இதை நான் பார்த்துக்கிறேன், நீ உன்னோட ஃப்யூச்சரை மட்டும் மைண்டில் வச்சுட்டு கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இது சொல்லிட்டார் இல்லையா. ஸோ அது அவங்க மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறமா இவங்க வீட்டில் இப்போ உட்காந்துட்டு இருக்கும்போது நிவின் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ யமுனா வந்துட்டு சரி இவர் உட்காந்துட்டு இருக்காரு, இவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா போகிறாங்க. ஏங்க இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் யமுனா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எப்பவும் இந்நேரம் கிளம்பி போயிருப்பீங்களே, இப்போ வீட்டில் இருக்கீங்களே, அதான் ஃப்ரீயான்னு கேட்டேன் அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஆமாம், கொஞ்சம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் போகணும், ஏன் ஏதாவது சொல்ல வரியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க அங்கே வீட்டில் மூணு பேர் மட்டும்தான் தனியாக இருக்காங்க, இப்போ விஜய் மாமாவும் காவேரி அக்காவும் வேற இல்லைல்ல, அதான் போயிட்டு அங்கே பார்த்துட்டு வந்துடலாமா, நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இவரும் யோசிக்கிறாரு, சரி நம்மளும் போய் ரொம்ப நாள் ஆச்சே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ இவங்க திரும்ப ச ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக போகிறாங்கங்கும்போது அவங்க பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கும்போது சாரதாம்மா போயிட்டு வாங்க தம்பி வா யமுனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் தனியாகவே இருப்பீங்கல்ல, அவரும் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தார், சரி அதான் போயிட்டு பார்த்துட்டு வரலாமான்னு கேட்டேன், சரின்னு நாங்கள் கிளம்பி வந்தோமா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நிவின்கிட்டையும் பேசிட்டு காஃபிலாம் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ குடிச்சிட்டு உட்காந்துருக்கும் போது இப்போ நிவினா தான் கேட்குறாரு, என்ன வீடு விற்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு யமுனா சொன்னால் வீட்டை விற்க போகிறீங்களா என்ன, ஏன் திடீர்னு வீடு விற்கிற மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இப்போ உடனே கங்கா அப்படியே பார்க்குறாங்க, அம்மா என்ன சொல்லுமோ பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சாரதாம்மா சொல்கிறாங்க, இல்லை தம்பி வீட்டை விற்கணும்னு எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய விருப்பம்லாம் இல்லை, பாட்டியும் வேணான்னு தான் சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் வீட்டை விற்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதுமே இப்போ நிவின் பார்க்குறாரு, இல்லையே நீங்கள் எல்லாருமே சேர்ந்து விற்கிறதா முடிவெடுத்துட்டீங்கன்னு சொல்லி யமுனா சொன்னாலே அப்படிங்கிறாங்க. இவ அப்படியா சொல்லி வச்சிருக்கா, அப்போ தம்பிக்கிட்ட வந்து மாற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு, இல்லை தம்பி இதை பற்றி நானே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. வீட்டை விற்கிறத பற்றி என்கிட்ட பேசணுமா, என்ன பேச போறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி வீட்டை விற்கிறத பற்றி இல்லை, யமுனாவும் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருந்தாப்பா, உங்கள் அம்மா வந்துட்டு ஏதோ பேசுனாங்களாமே அப்படின்றாங்க. அம்மா என்ன பேசுனாங்க, அவங்க ஏதாவது பேசிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் பெருசுப்படுத்திட்டு இருக்க முடியுமா, விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தம்பி அதுக்கு இல்லை, நான் செய்யறத முறையாக செஞ்சுருக்கணும் தான், உங்கள் கல்யாணம் ஏதோ சீக்கிரமாக நீங்களாக நடத்திக்கிட்டீங்க, திடீர்னு வந்துட்டு அவங்க அதை செய்யலை இதை செய்யலைன்னு சொல்லி சொல்கிறாங்களாம்ப்பா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்றேன் தம்பி அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே, ஏன் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, யமுனாக்கு வந்து நீங்கள் அதை பண்ணு இதை பண்ணு நான் ஏதாவது கேட்டால் தானே நீங்கள் கோச்சிக்கணும், அம்மா ஏதோ பேசுனா பேசிட்டு போகிறாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும் தம்பி, இருந்தாலும் முறைன்னு ஒன்று இருக்குல்ல, இத்தனை பொண்ணுங்களை பெற்றிருந்தாலும் ஒவ்வொரு பொண்ணுக்கும் செய்யறதை நான் செஞ்சு தானே ஆகணும், நான் செஞ்சிருவேன் தம்பி எப்படியா இருந்தாலும், யமுனா வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி அவ சொல்லி கஷ்டப்படுறாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இப்போ யமுனாவை பார்க்குறாரு, இல்லைங்க அத்தா அன்னைக்கு பேசுனாங்கல்ல அதை தான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் ஏதாவது சொன்னால் தான் நீங்கள் வருத்தப்படணும், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு நிவன் வெளியில் நின்றுட்டு இருக்கும்போது இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கங்கா கேட்குறாங்க, என்னடி உன் வீட்டுக்காரர் வந்துட்டு வீட்டை பற்றிலாம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா அவர் வந்துட்டு என்கிட்ட கேட்டார், நானாக தான் போய் சொன்னேன், பணம் இந்த மாதிரி நான் கொடு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாருக்கா அப்படின்றாங்க. அப்புறம் என்ன பண்ண போகிற நீ, அப்போ வீடு பணம் உனக்கு வேண்டாமா அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைக்கா, நான் போய் கேட்டேன், எங்கள் அம்மா கொடுக்குறதே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், நீ கொண்டு வரது எனக்கு எதுக்கு, எனக்கு வேண்டாம், அப்படியே விற்றாலும் நீ அந்த ஷேரை நீயே வச்சுக்கோ, எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாருக்கா அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்க இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நிவன் ஃபோன் பேசிட்டு வெளியே நின்றுட்டு இருக்காரு. ஸோ சாரதாம்மா ஃபோன் பேசி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ அவர் ஃபோன் பேசி முடிச்சுட்டு பார்க்குறாரு. சாரதாம்மா நின்றுட்டு இருக்கும்போது, ஆ வாங்க ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆ வாங்க பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இல்லை தான் யமுனா வந்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சொன்னாப்பா, அதை நான் உங்களுக்கு மேம்போக்காக சொல்லிட்டேன், இருந்தாலும் எனக்கும் நான் செய்ய வேண்டியது இருக்குல்லப்பா, நீங்களும் கொஞ்சம் அவகிட்ட பார்த்து அனுசரித்து நடந்துக்கோங்களேன், அவகிட்ட நானும் கொஞ்சம் புத்திமதியெல்லாம் சொல்லி அனுப்புகிறேன், நீ எனக்கு இருந்த பெரிய கவலையே வந்துட்டு இப்போ எனக்கு இருக்கிற பொண்ணுங்க எல்லாமே நல்லா வாழ்ந்தா தானேப்பா எனக்கும் சந்தோஷம். கங்காவுக்கும் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி முடிச்சாச்சு, குமரன் தம்பியும் அங்கே போயிருச்சு வேலைக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக காவேரி பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, இப்போ காவேரியும் விஜய் தம்பியும் நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு சைடு சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ அடுத்து எனக்கு இருக்க கவலையே யமுனாவை பற்றி தான்ப்பா அப்படிங்கிறாங்க. ஏன் யமுனாவை பற்றி கவலைப்படுறீங்க, அவளை பற்றி கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாரு. அப்படி இல்லை தம்பி, அவள் ஏதாவது வாயை வச்சுட்டு இல்லாமல் எங்ககிட்ட பேசுகிற மாதிரியே உங்ககிட்டயும் ஏதாவது சுருக்கு சுருக்குன்னு பேசியிருப்பா, நீங்கள் எவ்வளோ ஒழுங்காக மூஞ்சி கொடுத்து அவகிட்ட பேசி நீங்கள் ரெண்டு பேரும் சிரித்து சந்தோஷமாக இருந்து நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை தம்பி, அதனால தான் நான் உங்ககிட்ட பேசலான்ட்டு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க, போக போக சரியாக போயிடும் விடுங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க தம்பி, நீங்களும் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுங்க, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வீட்டில் வந்துட்டு இப்போது சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறாங்க. லஞ்சு சாப்பிட்டு கிளம்புங்க தம்பி, எல்லாமே செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நிவன் வேண்டாம் நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தம்பி செஞ்சுட்டேன் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு, விஜய் தம்பி இத்தனை நாள் இருந்துச்சு சேர்த்து செஞ்சுட்டு இருந்தேன், நாங்கள் மூணு பேரே உட்காந்து உட்காந்து சாப்பிட்றோம், இன்னைக்கு இருங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலான்னு சொல்லும்போது சரின்னு உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இப்போது யமுனா வந்து கங்கா பார்த்து கேட்குறாங்க, அக்கா வயிறு நல்லா பெருசாக தெரியுதுக்கா, பாப்பா உனக்கு புலங்குறதெல்லாம் தெரியுதாக்கா அப்படிங்கிறாங்க. அப்பப்போ ஏதோ லைட்டாக தெரியும்டி, ஆனால் இன்னும் நாள் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் பார்த்து அவங்க சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டி சும்மா வாயை வச்சுட்டு இருக்காம அவங்க என்ன பண்ணிடுறாங்க, என்னடி யமுனா கங்கா ஒரு சைடு மாசமாயிட்டா அவளுக்கும் வளகாப்பு போட்டுட்டோம், அடுத்ததாக காவேரிக்கே வந்துட்டு பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் பண்ணிட்டோம், அடுத்ததாக அவளுக்கும் வளகாப்பு பண்ணிடுவோம், உனக்கு எப்போ வளகாப்பு பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து யமுனாக்கு ஒரு மாதிரி இருக்குது. நிவனை பார்க்குறாங்க, நிவனுக்கும் ஒரு மாதிரி ஷை ஆகுது. அவர் எதுவுமே பேசாமல் உட்காந்துட்டு இருக்காரு. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, அத்தை இதெல்லாம் தம்பியை வச்சுக்கிட்டா பேசுவீங்க அப்படிங்கிறாங்க. இதில் என்னடி இருக்குது, காலகாலமாக நடக்கிறது தானே எல்லார் வீட்லேயும், நான் என்ன தப்பாவா கேட்டேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க.
ஸோ உடனே யமுனா இருந்துட்டு, அதுக்கு என்ன பாட்டி, சீக்கிரமாக வந்து நான் கொடுத்துட்றேன், இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு பெற்று உனக்கு பேரனோ பேத்தியோ கையில் கொடுப்பாங்க, அதுக்கு அடுத்து தான் நான் உனக்கு கண்டிப்பாக பெற்று கொடுக்குறேன், சரியா, உனக்கு பேரை வேணுமா பேத்தி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா துடுக்கா கேட்குறாங்க. அதுக்குள்ளே இவளுக்கு அவசரத்தை பாரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்டி, அதுதான் எனக்கு ஆசை, எல்லா பேர பிள்ளைங்களையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நிவின் சிரிச்சிட்டு தான் உட்காந்துருக்காரு, எதுவுமே வந்துட்டு அவரை ஆப்போசிட்டாக பேசலை. ஸோ அவர் சரி நம்ம கிளம்பலாமா யமுனா, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஆ வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்புறாங்க. அப்போ வெளியில் போய் நிவின் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு அங்கே பேசிட்டு இருக்கும்போது இங்கே வந்துட்டு கங்கா சொல்கிறாங்க, என்னடி நிவின் வந்து உங்ககிட்ட சமாதானம் ஆயிட்டாரு போல இருக்கு, பாட்டி எது சொன்னாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா, வர வர நிவின் கிட்டேயும் சேஞ்சஸ் தெரியுது, அவர் சொன்னதுக்கு நான் ஏதாவது சொல் அவர் சொல்லிடுவாரோன்னு தான் நானும் பார்த்தேன், ஆனால் எதுவும் சொல்லலை பத்தியா, அப்போ நிவின்க்கு என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்க்கா அப்படிங்கிறாங்க. சரி சரிடி, நீ நல்லா வாழு, நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவும் எனக்கு பார்க்கறதுக்கு சந்தோஷமாக தானே இருக்கும், நிவின் கிட்ட நல்லா பேசு, நல்லா பழகு, அதெல்லாம் சரிதாண்டி, இந்த வீட்டு விஷயத்தை பற்றி நீ எதுவும் பின்வாங்கிட மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் பின்வாங்கலாம் மாட்டேன், ஆனால் இப்போதைக்கு எனக்கு வந்துட்டு பண தேவை இல்லை, அதான் நிவின் வந்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டாருல்ல, இப்போ அவ்வளோ நெருக்கடி எனக்கு இல்லை, இருந்தாலும் உன் கூட நான் நிற்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க. என்னமோடி நீ நின்னாலாவது ஓகே, காவேரி சுத்தமாக என் கூட ஒட்ட மாட்டா வீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், நீயாவது என் கூட ஒட்டி இருடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாதான் அம்மா ஒரு முடிவுக்கு வரும்டி அப்படிங்கிறாங்க. சரிக்கா, நான் உன் கூட எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பேன் சரியா, நிவின் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தா அவர் வந்துட்டு ஏதோ கொஞ்சம் சம் ஒர்க்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ வாண்டடாக போயிட்டு யமுனா பேசுகிறாங்க, எங்க அம்மா ஏதோ சொன்னதை பாட்டி ஏதாவது சொன்னதெல்லாம் வச்சு நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதை பற்றி பேசுகிற நீ அப்படின்னு கேட்குறாரு. இல்லை குழந்தை விஷயத்தை பற்றி பேசுனாங்கல்ல, பாட்டி வந்துட்டு ஏதோ ஒரு ஆசையில் சொல்லிட்டாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கலையே அப்படிங்கிறாங்க. இதில் என்ன இருக்குது தப்பாக எடுத்துக்கிறதுக்கு, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, அப்போ எல்லா வீட்லேயும் எதிர்பார்க்கறது தானே, அந்த ஆசையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, இதில் நான் பெருசாக எடுத்துக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிவின் மேம்போக்கா சொல்லவும் இப்போ இன்னும் கொஞ்சம் ஹோப் கொடுக்குது யமுனாக்கு. அப்போ ஓகே நிவின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்காரு, நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு போல அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் சந்தோஷத்திலே இருக்காங்க. ஸோ நிவினோட கான்செப்ட் என்னன்னா, நீ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக வந்துட்டு நோட்டை விட்டுட்டு இல்லாமல் உன்னோட தான் நீ கான்சென்ட்ரேட் பண்ணி ஒழுங்காக இருந்த அப்படின்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறது என்ன, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கோ, நீ பண்ணுற இந்த விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கிட்டீனாலே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பிடிக்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டாவது யமுனா இனிமேல் வந்துட்டு ஸோ நல்லா நடந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளார கொஞ்சம் இனிமேல் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு ரிலே ரிலேஷன்ஷிப் வந்துட்டு நல்லபடியாக மெயின்டைன் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அடுத்து வரப்போகிற கதைக்களம் அப்படிங்கிறது இவங்களும் க சேர்ந்துட்டாங்க, அவங்களும் ஓரளவு செட்டில் ஆக போகிறாங்க, குமரன் அங்கே போயிருக்காருங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. பட் இந்த வீடு விஷயத்தையும் தாண்டி இவங்களுக்குன்னு ஒரு கதைக்களம் போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட சின்ன ப்ரெடிக்ஷன்.
எது எப்படி ஆனாலும் இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி யமுனாவோட கவலை அப்படிங்கிறது கண்டிப்பாக சாரதாமா மனசில் இருக்க தான் போகுது. ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்க, என் மாமியார் வந்து என்ன சொல்லி காட்டுறாங்க, நான் பணம் கொடுக்கணும் அங்கே போயிட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்கங்கிறனால கண்டிப்பாக நிவன் கிட்ட வந்துட்டு பேசுகிற மாதிரியோ இல்லை எடுத்து சொல்கிற மாதிரியோ சாரதாமாவுக்கும் நிவனுக்கும் உரிய அந்த சீக்வன்ஸ் ஏதாவது வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களோட தாட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.